வணக்கம். Parthaen rasithaen பகுதியில் பல நாட்களாக நம்ம வந்து படங்களை பற்றி பேசாம விட்டுட்டோம். எல்லோரும் கூட கேட்டாங்க, என்னங்க இப்போ படம் பார்க்குறத விட்டுட்டீங்களா அப்படின்னு. படம் பார்க்குறத விடலை, புது புது படமாக சொல்கிறது ஒரு வகை, பழைய படத்தை தேடி எடுத்து சொல்கிறதுங்கிறது ஒரு வகை. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Malai kallan. பழசு, இப்போ ஒருவேளை புதுசு எதுவும் வந்திருக்கு என்னமோ எனக்கு தெரியல. பழைய Malai kallan இந்த படம். இந்த படம் வந்து என்னென்ன சிறப்புகளை உடையதுன்னு முதல்ல பார்த்தீங்கன்னா, இது ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம். ஒரு நாவலை அடிப்படையாக கொண்டு, பேஸ்ட் ஆன் ஏ ஸ்டோரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நாவலை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். இந்த நாவலை எழுதியவர் யார்? தமிழ்நாட்டுடைய முதல் அரசவை கவிஞராக இருந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் தான். அவர் எழுதின கதையை தான் படமாக்குனாங்க. முதல் சிறப்பு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கான கதை வசனம் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அடுத்ததாக ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, Tamil படத்துக்கான முதல் தேசிய விருதை பெற்றுத்தந்த படம் இந்த படம் தான். இது எப்போ வந்த படம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்த படம். சரி, கதை கதை நாமக்கல் கவிஞர், வசனம் கலைஞர், கதாநாயகன் யார்? புரட்சித் தலைவர் MGR. இதில் பாருங்கள், ரெண்டு முதல்வர்கள் இதில் இணைஞ்சிருக்கிறாங்க. கதாநாயகி யார் தெரியுமா? சகலகலாவல்லின்னு பேர் பெற்றிருக்கக்கூடிய திரையுலகில் எல்லா த தகுதிகளும் திறமைகளும் உடைய பானுமதி ராமகிருஷ்ணா, பானுமதி அவர்கள் தான் அதில் கதாநாயகி. இது இவங்களை தவிர ஸ்ரீராம் என்கின்ற அந்த காலத்தில் கதாநாயகன் கம் வில்லன், ரொம்ப அழகாக இருப்பார் அந்த நடிகர். அதே போல் முக்கியமான பாத்திரம்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டராக வரக்கூடிய சக்கரபாணி அவர்களும் அவருடைய கூட வரக்கூடிய போலீஸாக வரக்கூடிய டிஎஸ் துரைராஜ் அவர்களும். உண்மையிலே படம் முழுவதும் அவங்க அவங்களுடைய அந்த அந்த தொடர்ச்சி இருக்குது பாருங்க, அது பின்னாடி அபூர்வ சகோதரர்கள் வரைக்கும் கூட வரும். ஜனகராஜும் சிவாஜியும் ப பண்ணுவாங்க அதில். சிவாஜிராவ் நம்ம இவர் சந்தான பாரதி தம்பி. ஆனால் அதில் கொஞ்சம் நகைச்சுவை கலந்துருக்கும். இது அப்படி இல்லை, இது சீரியஸான கேரக்டரு. அதில் சக்கரபாணியும் அவர் டிஎஸ் துரைராஜும் ஏட்டா வருவார் துரைராஜ், ரொம்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம நடிகர்கள்லாம் பார்த்துட்டோம். இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்ன நடிகர் யார் நடிகை யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய புரட்சித்தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய அம்மாவாகிய சந்தியா அவர்கள் இதில் நடிச்சிருப்பாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து சிறப்பித்த படம் இந்த படம். இது தயாரிக்கப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் பச்சிராஜா ஸ்டுடியோவில் தான் இது தயாரானது. நான் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தபோது ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தை பார்த்து வியந்து போனேன். அருமையாக இருக்குது இந்த கல்யாண மண்டபம்னு கோயம்புத்தூரில் கேட்டேன். அப்போ அங்கே இருந்த என்னுடைய நண்பர் ஐயா அவர் விஜயாபதி வேலாயுதம் சொன்னாங்க, இதுதாங்க Malai kallan எடுத்த அந்த ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லி சொன்னார். பஷீராஜா ஸ்டுடியோ தயாரித்த இந்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப புகழ்பெற்ற எஸ் எம் ஸ்ரீராமுலு நாயுடு. சரி, இதுக்கான இசையமைச்சவர் யார்? எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்கள். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது கதாநாயகனாகிய MGR உண்மையில் நல்லவர். ஆனால் மலைக்கல்லன்கிற பேரில் ஒரு திருடனுடைய வரலாறு சொல்லப்படும். ஊரே பயப்படும் மலைக்கல்லனை பார்த்து. அந்த மலைக்கல்லனை பார்த்து ப பயப்படுறப்ப உண்மையிலேயே மலைக்கல்லன் நல்லவரா கெட்டவரா, இது படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது போக ரெண்டு மலைகளுக்கு நடுவில் இந்த இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு தொட்டி மாதிரி ஒன்று போகும், அதில் தேயிலை தோட்டங்கள்லாம் போடுறத பார்த்துருப்போம். இது அப்போவே இருக்குங்க, அந்த படத்தில் காட்டுவாங்க. அதில் சண்டையெல்லாம் இருக்கும். அதில் போயிட்டு வருவார் MGR. அதோடு மட்டும் இல்லை, வசனம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். புகழ்பெற்ற பாட்டு ரெண்டு பாட்டு, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. இந்த பாட்டு வந்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையுடைய பாட்டோடு சேர்ந்து இது வந்து டைட்டில் சாங்காக வரும். ரொம்ப எல்லாராலையும் முணுமுணுக்கப்பட்ட பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய குரலில் ப பானுமதியை குதிரையில் உட்கார வச்சுக்கிட்டு MGR அந்த மலைச்சாரல் அப்படியே கூட்டிகிட்டு வருவார். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார், சமயம் பார்த்து பல வழியிலும் கொள்ளை அடிக்கிறார். நீங்கள் ஒன்றே சொல்லுங்க, என்னங்க அது, இது எல்கேஜி படத்தில் வர்ற பாட்டில் அப்படின்னு. எல்கேஜி படத்தில் ஆர்ஜே பாலாஜி எடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த பாட்டு உண்மையிலேயே Malai kallan படத்தில் வரக்கூடிய பாட்டு. சரி, இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், உண்மையான மலைக்கல்லன் யார்? இஆர் சகாதேவன் நடிச்சிருப்பார். இதில் மலைக்கல்லன் பேரை சொல்லிட்டு சில பேர் தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையான மலைக்கல்லன் யார்? நல்லபடியாக இருக்கக்கூடிய ஹீரோ எப்படியான நன்மைகள் எல்லாம் மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதில் கடைசியாக அந்த மலைக்கல்லன் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க யார், எப் எந்த வகையில் சொந்தமாகறாங்க அப்படிங்கிறத அந்த கதையுடைய முக்கியமான திருப்பம். இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, வசனம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கதாநாயகன் MGR உம் கதாநாயகி பானுமதியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் அவர் மறைஞ்சு வருவார். MGR உடைய புகழ்பெற்ற அந்த ஸ்டில் பார்த்தீங்கன்னா வாயில் அப்படி கத்தியை கவி அப்படி கையில் கயிறு பிடிச்ச மாதிரி இருப்பார். ரொம்ப அழகாக இருக்கும் அது. அப்படி அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப ரொம்ப நேரம் பேசிட்டு, வரட்டுமா அப்படிம்பார். உடனே அவங்க ஏக்கத்தோடு எங்கே அப்படின்னு கேட்பாங்க. உன் அருகில் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வருவார். ரொம்ப இந்த வசனத்துக்கெல்லாம் தேட்டரில் அவ்வளோ அருமையாக கைதட்டிருக்கோம். அப்போ நல்ல நகைச்சுவை, மர்மம், பல்வேறு வேடங்களில் அது MGR வந்து அத்தனை பொருத்தமாக இருக்கும். அதில் ஒரு சாய்பு வேடத்தில் வந்து பின்னி எடுப்பார். அந்த சாய்பு மாதிரியே பேசி ஒரு பணக்கார சாய்பாக இருப்பார். எல்லாரும் நம்புவாங்க. அவர் யார் என்னங்கிறதா முக்கியமான விஷயம். அப்போ ஒவ்வொரு ப படத்தினுடைய வெற்றிக்கும் காரணம் என்ன அப்படின்னா பல்வகையான கூட்டமைப்புன்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த படத்தினுடைய வெற்றிக்கு இத்தனை பேருடைய கூட்டமைப்பு கட்டாயமாக இருந்திருக்குது. புகழ்பெற்ற இந்த படத்தினுடைய பாடல்கள், வசனம், நகைச்சுவை, வீர சண்டைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கணும்னா Malai kallan ஒரு முறை கட்டாயம் பார்த்துருங்க. Tamil பட உலகில் தேசிய விருதை பெற்றுத்தந்த படம் இந்த படம் தான். இன்னும் ஒரு செய்தி சொல்ல மறந்துட்டேன். இதில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாருங்கிற இந்த பாட்டில் இந்த பாட்டை உண்மையிலேயே ஒரு ஒருத்தரை கிராமத்துலேருந்து கூப்பிட்டு வந்து எழுத வச்சாங்களாம். அவர் வந்து முதல்ல பல்லவி எழுதிட்டார். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே அப்படின்னு எழுதிட்டார். அதுக்கு பிறகு என்னமோ அவருக்கு இசையமைக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டு இவங்ககிட்ட பாட்டு எழுதுறது பிடிக்கல போட்டிருக்கு. இந்த வர்றேன் அப்படின்னு வெளியே போய் வெத்தலை வாக்கு போட்டு வரேன்ட்டு அப்படி ஊருக்கு போயிட்டாராம். சரி, அவரை போய் திருப்பி கூப்பிட வேண்டான்ட்டு தஞ்சை ராமையதாஸ் அவர்களை கூப்பிட்டு இந்த பா இதை பாட்டு ஒன்று சொன்னால் அவர் பாதியில் எழுதாமல் போயிட்டாருன்னு எங்கே காட்டுக்கான்ட்டு இருக்கார். அந்த வரியை காமிச்சோன்னே, அட இந்த பல்லவி நல்லா இருக்கே, சரணம் மட்டும் நான் எழுதுகிறேன், அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கிட்டாராம். அந்த மொதல் ரெண்டு வரி வேற ஒருத்தர் எழுதுனது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த நாட்டிலே, அதை மாற்றலை. சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறாருங்கிற அந்த வரியை எழுதினவர் வந்து தஞ்சை ராமையாதாஸ். அதில் வரக்கூடிய சரணங்கள் எல்லாம் ஒருத்தரும் பல்லவி ஒருத்தரும் எழுதியிருக்காருன்னா அந்த பாட்டு எவ்வளோ புகழ்பெற்ற பாட்டுக்குன்னு பாருங்கள். பாட்டை கேளுங்க, படத்தை பாருங்கள், ரசித்த பிறகு எங்களுக்கு சொல்லுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.